ஸ்டூடெண்ட் நேம் எல்லாமே வந்துடும். அதில் அந்த பென்சில் டாட் மாதிரி இருக்குல்ல, அந்த பென்சில் டாட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ஸ்டூடெண்ட்டோட மார்க் என்ட்ரி பண்ணுறதுக்கு எல்லாமே வந்துடும். Tamil, English, maths, science, social, other லாங்குவேஜ்னு வந்துடும். எழுத்தும் கற்பிக்கும் அனைத்து ஆசிரியர்கள் வணக்கம். 1லேருந்து 5th வரைக்கும் ஆண்டு இறுதி தேர்விற்கான சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் எப்படி நம்ம எமிஸ் வலைத்தளத்தில் அப்டேட் செய்கிறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நீங்கள் எஃப்ஏஏ எஃப்ஏபிலாம் அப்டேட் பண்ணியிருப்பீங்க, அதே மாதிரி தான் பண்ணணும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம 2 இயர்ஸாக நோட்ஸ் ஆஃப் லெசன்லாம் போட்டுட்ருக்கிறோம். தொகுத்தறி மதிப்பீடு ஆன்சர் கீலாம் கொடுத்துட்ருக்கோம். பழைய சேனலில் இருக்கிறவங்களுக்கு, இப்போ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஓகேவா? நீங்கள் இந்த மாதிரி யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு உள்ளே போய்க்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா அந்த 3 டாட் இருக்கும். 3 டாட்டை கொடுத்துட்டிங்கன்னா அதில் ஆக்டிவிட்டி அப்படின்ற ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதில் மார்க் என்ட்ரி 1 to 10th இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு டிஃபால்ட்டாக அகாடமிக் இயரில் 23-24னு வந்துடும். எந்த கிளாஸுக்கு கொடுக்குறீங்களோ அந்த கிளாஸை நீங்கள் கரெக்டாக கொடுத்துக்கோங்க. செஷன் கொடுத்துக்கோங்க. எக்ஸாம் டைப் ஆனுவல்னு கொடுத்துட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துக்கோங்க. சப்மிட்டுன்னு நீங்கள் கொடுத்தோடனே கீழே இந்த மாதிரி நோட் அப்படின்னு போட்டு இந்த 3 ஆப்ஷன் வந்திருக்கும். If your students is absent put option A அப்படின்னு கொடுத்துக்கோங்க. For each students enter the mark out of 60 for respective subject. 60 out of எவ்வளோ மார்க் இருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. For students which other languages enter scores, என்னென்ன லாங்குவேஜஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் டெஸ்க்டாப் வியூவில் மாற்றினா உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். உங்களோட மொபைலில் ரைட் சைடில் அந்த 3 டாட் இருக்கும். அதில் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா டெஸ்க்டாப் சைட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி மறுபடியும் நீங்கள் அப்டேட் கொடுக்கணும். அகாடமிக் இயரில் என்னது, கிளாஸில் என்னது, செஷனில் என்னது, எக்ஸாம் டைப் ஆனுவல்னு கொடுத்துட்டு நீங்கள் கீழே வந்துட்டோம் உங்களோட ஸ்டூடெண்ட் நேம் எல்லாமே வந்துடும். அதில் அந்த பென்சில் டாட் மாதிரி இருக்குல்ல, அந்த பென்சில் டாட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட ஸ்டூடெண்ட்டோட மார்க் என்ட்ரி பண்ணுறதுக்கு எல்லாமே வந்துடும். Tamil, English, maths, science, social, other லாங்குவேஜ்னு வந்துடும். அதில் நீங்கள் மார்க்கை நீங்கள் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதில் ஒரு வேளை நீங்கள் மிஸ்டேக் பண்ணிட்டீங்க, தப்பாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா நோ ப்ராப்ளம். இதில் க்ளோஸ் கொடுத்துட்டு மறுபடியும் நீங்கள் இதில் பென்சில் ஐக்கானை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்துடும். நீங்கள் டிக் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துடலாம். இதே போல் தான் ஆண்டு இறுதி தேர்வுக்கான சம்மேட்டிவ் அசஸ்மெண்ட் தொகுத்தறி மதிப்பீடை வந்து அப்டேட் செய்யணும். ஓகே, இது போன்ற மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். முடிஞ்ச அளவுக்கு இதை டீச்சர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம 2 இயர்ஸாக நோட்ஸ் ஆஃப் லெசன் கொடுத்துட்ருக்கோம். நோட்ஸ் ஆஃப் லெசன் லிங்க்கு கீழே கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you for வாட்சிங்.